பொய்கை கவிதைகளுக்கான களம். நடத்துபவர் கிண்ணியா அமீர் அலி.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான நேயர்களே. இன்றைய பொய்கையில் முதலில் இவர் கவிஞர் எம் எஸ் அப்துல் லத்தீஃப். பிறர் நலன் பேணி வாழ்ந்தால் பிறவிப் பயனை அடைதல் கூடும். வெகு விரைவில் தலைநகரில் வெளியிடப்படவிருக்கிற பிறைக்கவி முஸம்மில் அவர்களுடைய நெஞ்சில் நிறைந்தவை கவிதை தொகுதியிலிருந்து அவரது கவிதை ஒன்று.
பிறப்புக்கள் இங்கே பல கோடி, இறப்புக்கள் இன்னும் பல கோடி. இரண்டையும் சமமாய் சீராக்கும் இறைவன் வகுத்த நியதிது. பிறப்புக்கள் இங்கே பல கோடி, இறப்புக்கள் இன்னும் பல கோடி. வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இனி வருவோருக்கு இங்கே இடமேது? சமநிலை பேணி சரி செய்யும் சர்வ வல்லமை அவனிடமே. வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இனி வருவோருக்கிங்கே இடமேது? உயிராய் பிறந்தால் வாழ்வுண்டு, வாழ்ந்து முடித்தால் மறைவுண்டு. இன்னும் பிறப்புக்கள் வருவதுண்டு, எல்லா உயிருக்கும் இறப்புண்டு. உயிராய் பிறந்தால் வாழ்வுண்டு, வாழ்ந்து முடித்தால் மறைவுண்டு. இன்னும் பிறப்புக்கள் வருவதுண்டு, எல்லா உயிருக்கும் இறப்புண்டு. பிறந்தோம் வாழ்ந்தோம் என்பதிலே பெருமையொன்றும் கிடையாது. பிறந்த பயனை நீ அடைய பொது பணி பல ஆற்று புண்ணியமே. பிறந்தோம் வாழ்ந்தோம் என்பதிலே பெருமையொன்றும் கிடையாது. மனிதனாய் பிறந்ததற்கு செய் நன்றி, புனிதனாய் வாழ்ந்து மறைவதே நன்று. மனிதனாய் பிறந்ததற்கு செய் நன்றி, புனிதனாய் வாழ்ந்து மறைவதே நன்று. இனிமையை மட்டும் அனுபவித்து தனிமையில் ஓர் நாள் செல்லும் வேளை மனம் வருந்தியே மரணிப்பதில் ஏது பயன்? பணிந்து அவனிடம் சரணடைந்தால் பிறந்த பயனை சுமந்து செல்வாய். பணிந்து அவனிடம் சரணடைந்தால் பிறந்த பயனை சுமந்து செல்வாய்.
நீங்கள் கேட்டவை இந்த வரிகள் பிறைக்கவி முஸம்மில் அவர்களின் நெஞ்சில் நிறைந்தவை. இன்று பொய்கையில் என்னோடு சேர்ந்து குரல் தந்த கலைஞர்கள் இவர்கள்: எஹலியகொட முஸ்னி முர்ஷித், வேவல்தெனிய அசீஃப் அமீர், திஹாரிய Sasna Baanu Nawas, நீர்கொழும்பு இசாரா இஸ்மத். இப்படியான கவிதைகளை பொய்கைக்கு தாருங்கள் கவிஞர்களே, படிக்கிறோம். நல்லது நேர்களே, முன்கூட்டியே ஈதுல் அல்ஹா வாழ்த்துகள் சொல்லி முடிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கவிதைகளுக்கான களம் பொய்கை கேட்டீர்கள். நடத்தியவர் கிண்ணியா அமீர் அலி.
நிகழ்ச்சி தயாரிப்பு இஸ்பஹான் ஷாஃப்தீன்.